எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேது பன்னிரெண்டில் இருந்தால் மோட்சத்தை தருகிறாரா என்ற அந்த பதத்தினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அதாவது ஜோதிடத்தில் வீடுகளை பிரித்த நம்முடைய ஞானிகள் ஏன் பன்னிரெண்டு வீடுகளை மட்டும் பிரித்தார்கள்? அது கூடவும் குறைவும் இருக்கலாம். அதாவது பன்னிரெண்டுக்கு கீழாக பத்து பதினொன்று என்றும் இருந்திருக்கலாம், அல்லது பன்னிரெண்டுக்கு மேலாக பதிமூன்று பதினைந்து என்றும் இருந்திருக்கலாம். சரியாக பன்னிரெண்டு என்று ஏன் பிரித்தார்கள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இதற்கான விடையை நம்முடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஜோதிடத்தில் ஏன் பன்னிரெண்டு வீடுகள் மட்டும் என்ற தலைப்பில் நம்ம விளக்கியிருப்போம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் இருக்கும். அவ்வாறாக தன்மைகளினுடைய அடிப்படையில் முந்நூற்றறுபது டிகிரி சுற்றுப்பாதையை சம முப்பது முப்பது டிகிரியாக கொண்டு அதை பன்னிரெண்டு வீடுகளாக நம்முடைய ஞானிகள் உடைத்து வைத்திருக்கிறார்கள். அவ்வாறாக அந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது ஒரு மனிதனுக்கு ஓய்வை தரக்கூடியது. அதாவது பகல் முழுக்க ஓடி உழைக்கக்கூடிய மனிதனுக்கு இரவு என்ற பொழுதை கொடுத்து அதில் நீ ஓய்வெடு என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையில் அந்த இரவு பகுதியை பன்னிரெண்டாம் இடம் குறிக்கிறது. அதுபோல முழுக்க உடல் உழைப்பை செலுத்தி உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு தன்னை மறந்து உறங்கக்கூடிய நித்திரையை, அதாவது தூக்கம் என்ற விஷயத்தை குறிப்பதும் அந்த பன்னிரெண்டாம் ஸ்தானம். அதுபோலவே ஐம்புலன்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டு தன்னை மறந்து லயித்து இருக்கக்கூடிய அந்த சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய அந்த சிற்றின்ப வேட்கை அல்லது சிற்றின்ப சுகம் என்பதை குறிப்பதும் அந்த பன்னிரெண்டாம் இடம். அதுபோல எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவனுடைய பாதத்தை அடைந்து பேரின்பத்தை தரக்கூடிய அந்த ஸ்தானமும் அந்த பன்னிரெண்டாம் ஸ்தானம்தான். ஆக மொத்தத்தில் ஒரு உயிரினத்தினுடைய இறுதி பகுதி, இறுதி என்று சொன்னால் அது தூக்கம், நிரந்தர தூக்கம், மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த இறுதியை குறிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம். சரிங்களா? அவ்வாறாக ராகு கேதுக்களை நாம் பாம்பு என்று எடுத்துக்கொள்கிறோம் இல்லையா? அதை தான் நம்முடைய தமிழ் நூட்கள் பூபாரம் தாங்கும் ஆதிசேஷன் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. பூபாரம் என்று சொன்னால் பூமி, அதை சுற்றி அந்த நிழல் இருக்கிறது. அந்த நிழலைத்தான், அந்த நிழல் பூமியை தாங்கி பிடித்தார் போல் இருக்கிறது. அந்த வகையில் பூபாரத்தை தாங்கக்கூடிய, பூமியை தாங்கக்கூடிய ஆதிசேஷன். ஆதிசேஷன் என்று சொன்னால் பாம்பு. அப்போது அந்த பூமியை சுற்றி உள்ள அந்த பாம்பு போன்ற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், பாம்பு பாம்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா விஷமுள்ள பகுதி அப்படின்னு எதை சொல்லுவோம்? தலையிலிருந்து வயிற்று பகுதியை விஷமுள்ள பகுதியாகவும், வயிறு முடியும் பகுதியிலிருந்து வால் பகுதி விஷமற்ற பகுதியாகவும் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த பன்னிரெண்டு வீடுகளையும் அந்த அதை சுற்றி உள்ள அந்த பாம்பையும் உருவகப்படுத்தி கொண்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லக்ன புள்ளின்றது முதல் புள்ளி. சரிங்களா? அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வாறாக நம்முடைய காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் சொன்னோம் அப்படின்னா மேசம் முதல் வீடு இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் முதல் வீடு. ஸோ அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது மேசத்தில் இருந்து கன்னி வரை பாம்பினுடைய தலை மற்றும் வயிற்று பகுதி அடங்கிறது.
அடுத்ததாக அதை ராகு என்று நம்முடைய ஜோதிடம் செப்புகிறது. கண்ணிலிருந்து மீனம் வரை உள்ள அந்த சுற்று, மீதி உள்ள சுற்று பார்த்தோம்னா வயிற்றினுடைய அந்த முழு முடியும் பகுதி மற்றும் வால் பகுதியாக அந்த பகுதி இருக்கும். அதை நம்ம கேது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் ராகுவை கரும்பாம்பு, அதாவது முழு விஷத்தன்மை கொண்டதுன்னு சொல்கிறோம். கேதுவை செம்பாம்பு, அதாவது முழுமையான விஷம் இல்லை அப்படின்றத குறிக்கிறதுக்காக அந்த நம்ம பதத்தை பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் கண்ணிலிருந்து ஆரம்பிச்சோன்னா அந்த வாலினுடைய நுனிப்பகுதி, முழு விஷமில்லாத தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய வாலினுடைய நுனிப்பகுதி மீனத்தில் இருக்கும் இல்லைங்களா? அப்போது வா மனிதனுடைய இறுதி விஷயங்களை குறிக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் இடம், அதுபோல் பாம்பினுடைய விஷமற்ற அந்த வாலினுடைய, அதை வாலுன்றதை விட அந்த பாம்பினுடைய இறுதி பகுதி முடியும் இடமும் அந்த பன்னிரெண்டாம் இடம். அதுதான் நம்ம அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த வாலினுடைய நுனிப்பகுதி, விஷமில்லாத பகுதி பன்னிரெண்டில் இருக்கிறது. மனிதனுடைய அந்த மோட்சம் மரணத்தை குறிக்குவதும் அந்த பன்னிரெண்டாம் இடம். அந்த இடத்தில் ஞானக்காரகனாகிய கேது இருக்கும்போது அது மோட்சத்தை தருகிறது என்று நம்முடைய ஜோதிடம் செப்புகிறது. இந்த காரணமே பன்னிரெண்டில், குறிப்பாக பன்னிரெண்டில் கேது இருப்பது மோட்சம் என்ற பதத்திற்கான உண்மையான அனுபவபூர்வமான விளக்கம் இதுதான். சரிங்க, பன்னிரெண்டில் கேது இருந்தாச்சு. எல்லாருக்குமே அந்த மோட்சத்தை கொடுத்துருவாரா அப்படின்னு சொன்னால், முதல்ல அந்த பன்னிரெண்டில் கேது இருக்கும் மனிதனுடைய நடவடிக்கையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை முதல் முப்பது, இரண்டு முப்பது, இரண்டாம் முப்பது, மூன்றாம் முப்பது நம்ம பிரிக்கிறோம் இல்லைங்களா? மூன்றாம் முப்பதை பார்ப்பவர் சிலர் தான். ஸோ அந்த வகையில் முதல் முப்பதில் அடாத ஆட்டங்கள், மதுவுக்கு அடிமையாகுவது, மாதுவோடு இணைந்து சுற்றுவது, தர்ம சிந்தனையே இல்லாமல் இருப்பவர்கள் கூட அந்த இரண்டாம் முப்பதில் முழுமையாக மாறி அடக்கம், ஒழுக்கம் என்று என்ற பாதையில் தர்ம சிந்தனையோடு தான் உழைத்த பணத்தில் தான தர்மங்களை செய்யக்கூடியவங்களை பார்ப்போம். காரணம் என்னென்னா, அந்த இரண்டாம் பகுதியினுடைய இறுதியில் ஒருவேளை கேது மரணத்தின் வாயிலாக அந்த நபருக்கு மோட்சத்தை தரும் எண்ணத்தை கொண்டிருக்கலாம். ஆகவே பன்னிரெண்டில் கேது இருக்கும் அனைவரும் ஆன்மீகத்தில் இருப்பவர்களாக இருப்பதை நாங்கள் பார்த்ததில்லை. ஒரு சிலர் இருப்பார்கள், ஒரு சிலர் கோயிலுக்கே போகாத நபர்களும் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் ஆண்டவனை கும்பிடுறோமோ இல்லையோ அதுக்கும் மோட்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அங்கு கேது இருப்பவர்கள் முதற் பகுதியில் சிரமங்களை அனுபவித்தவர்களாகவும், அவர்கள் ஆண்டவனை நினைக்காத விடிலும் தர்ம சிந்தனையோடு தன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து கொண்டு ஒழுக்க நெறியில், அதாவது எந்த விதமான தவறான பாதைக்கும் செல்லாமல் நல்ல மனிதர்களாக இருப்பதை நம்மால் காண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட முதல் பகுதியில் இல்லாதவர்கள் இரண்டாம் பகுதியில் மாறியவர்களை நாம் பார்க்க முடியும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோட்சம் என்ற பதத்தை இந்து மதத்தில் சில இடங்கள் நாங்கள் பார்க்குறோம். அந்த வகையில் மோட்சம் பெற்றவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளாகவும் இருந்ததில்லை, ஆன்மீகவாதிகள் அல்லாத நாத்திகர்களாகவும் இருந்ததில்லை. மோட்சம் என்பது இவருக்கு தான் வரணும் அப்படின்றதும் விதியும் கிடையாது. அது ஆண்டவனாக பார்த்து அவரால் கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லைங்களா? அதனால் கேது மோட்சத்தை தருகிறார். எப்படி தருகிறார் என்று சொன்னால், அது ஞானத்தின் வழியாக, ஒழுக்கத்தின் வழியாக, தான தர்மங்களை செய்ய வைத்து அந்த பலன்களின் வழியாக அந்த மோட்சத்தை தருகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவானவர் சுபநிலையில் இருப்பது உசிதம். சனி மற்றும் செவ்வாய் என்ற கோள்களோடு சம்பந்தப்படாமல் இருப்பது, அதாவது அவர்கள் அசுப ஆதிபத்தியங்களை பெற்றிருந்து சம்பந்தப்படாமல் இருப்பது நல்லது. இன்னொரு நிலையாக நம்முடைய ஜோதிடத்தில் ஆன்மீக எண்ணங்களை, தியானம் போன்ற அந்த மூச்சு பயிற்சி போன்ற விஷயங்களை எல்லாம் மனிதனுக்கு கொடுத்து அவரை ஒரு யோகியாக ஞானியாக மாற்றக்கூடியதில் கேதுவிற்கு மட்டும் சம்பந்தமில்லை, சனி மற்றும் குருவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. தனித்தனியாக என்று அல்ல, இந்த மூன்று பேரினுடைய கலவை இருப்பவரை நீங்கள் பார்த்து கொண்டால் மிகப்பெரிய பற்றற்ற ஞானியாக அல்லது வாழ்நாள் முழுக்க, அதாவது கேது சனி குரு சுபத்துவமாகி அவர்களோடு அவர் அவர்களுடைய திசையோ அல்லது அவர்களோடு சம்பந்தப்பட்டவர்களுடைய திசையோ வாழ்நாள் முழுக்க நடக்கும் பட்சத்தில் சிறிது கூட துன்பப்படாமல் வாழ்நாள் முழுக்க பஞ்சு மெத்தையில் தூங்கி வந்தவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த மூவரின் கூட்டு அல்லது மூவரின் தொடர்பு இருந்து அவருடைய திசைகள் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆன்மீக சிந்தனை, தியானம், மூச்சு பயிற்சி, அந்த காயகற்பம், மூலிகையில் ஈடுபாடு என்ற மாதிரி விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த சம்பந்தம் இருந்து அந்த கேது இறுதி பகுதியில் திசை நடத்துகிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக மோட்ச பாதைக்கு கையை பிடித்து அழைத்துச் செல்வார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ஆறு எட்டு என்ற அசுப ஸ்தானங்களினுடைய சம்பந்தங்கள் படா பெறாமல் இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவே கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து மோட்சத்தை தருவது என்பது ஞானத்தின் அடிப்படையில். நன்றி.